ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைய முரளியின் வரதானம். ஸ்ரீமத் படி கட்டளைப்படி நடந்து பாபாவின் துணையை அனுபவம் செய்யக்கூடிய அனைத்து பிராப்திகளும் நிறைந்தவராக ஆகுக. பாபா கொடுக்கின்ற ஸ்ரீமத் நம்மளை பிராப்திகளால் நிறைந்தவராக ஆக்குவதற்காகத்தான் ஸ்ரீமத்தை கொடுக்கிறார். அவரது கட்டளைப்படி நாம் நடந்தோம் என்றால் நாம் அனைத்து பிராப்திகளினாலும் நிறைந்தவராக ஆகிவிடலாம். அப்போ இந்த ஸ்ரீமத் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுவரை நாம் தேக உணர்வில் இருந்து நம்ம யாசிப்பவர்களாக இருந்தோம். இப்பொழுது ஆத்ம உணர்வுக்கு வந்து பரமாத்மாவின் துணையின் மூலமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய தேவதாவாக ஆக வேண்டும். யாசிப்பதிலிருந்து விடுபட்டு நாம் இப்போ தேவதாவாக ஆகின்ற தேவதா கொடுப்பது யா எப்போ முடியும்? எப்பொழுது நாம் நிறைந்திருக்கிறோமோ அப்பொழுது தானே கொடுக்க முடியும். அதனால் பாபா சொல்கின்றார், நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து, தந்தையின் கட்டளைப்படி நடந்து, தந்தையின் துணையை சதா அனுபவம் செய்து, ஏற்கனவே செய்த கர்ம கணக்குகளை எல்லாம் கர்ம போகத்தை கர்ம யோகமாக யோகியாக இருந்து அதையெல்லாம் கணக்கு வழக்கு முடிச்சு பாபாவின் துணையுடன் அனைத்து பிராப்திகளினாலும் சம்பன்னமானவராக ஆகுக அப்படின்னு வரதானம் கொடுத்திருக்கிறார். யார் ஒவ்வொரு விஷயத்திலும் தந்தையின் ஸ்ரீமத் படி சரி பாபா சரி பாபா என்று கூறுகிறார்களோ, குழந்தைகள் சரி பாபா என்று கூறுகிறார்கள் என்றாலே தந்தை குழந்தைகளின் முன் ஆஜராகி விடுவார். யாரொருவர் ஸ்ரீமத் படி சரிபாபா சரிபாபான் என்று சொல்றாங்களோ, அப்படி சொல்கின்ற சரிபாபா என்று சொல்கின்ற குழந்தைகள் முன்னாடி தந்தை ஆஜராகி விடுகிறார். தந்தைக்கு எந்த குழந்தைகள் தன் கட்டளைப்படி நடக்கிறார்களோ அந்த குழந்தையின் மீது தனது பார்வை ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. இப்போ ஒரு நே ஒரு மேடையில் ஒரு பத்து குழந்தைங்க டான்ஸ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டே பத்து குழந்தைங்க குழந்தைங்களில் ஒரு குழந்தை ரொம்ப அருமையாக ஆடுது. அப்போ சொல்லிக் கொடுத்த டான்ஸ் டீச்சருக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்வை அந்த குழந்தை மேலே தானே போகும். நம்ம சொன்னபடி ஒவ்வொரு ஸ்டெப்பு கூட தவறாமல் அழகாக ஆடிட்டா அப்படின்னு தோணும் இல்லையா? அதுபோல் தந்தையின் கட்டளைப்படி எந்த குழந்தைகள் முழுமையாக ஸ்ரீமத் படி நடக்கிறாங்களோ தந்தையின் பார்வை அவங்க மேலே விழுந்துருது. அப்போ தந்தை என்ன பண்ணுறாரு? அனைத்து ஆசீர்வாதங்களினாலும் ஆட்டோமேட்டிக்காக நிரப்புறார். இப்போ தந்தை இப்போ வந்து நம்ம திருஷ்டி வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தந்தை என்ன பண்ணுறாரு? நம்மளை அனைத்து பிராப்திகளினாலும் நிறைப்ப நிறைவதற் நிறைப்பதற்காக இந்த திருஷ்டி கொடுக்குறாங்க.
இங்கே நாம் அவருடைய கட்டளைப்படி நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுடைய அவருடைய ஆசீர்வாதத்தின் கரங்கள் நம் தலை மீது இருக்கிறது. அவருடைய சக்தி வாய்ந்த திருஷ்டி நம்ம மேலே விழுந்துருது. சொல்லுவாங்க இல்லையா, பாபா அடிக்கடி சொல்லுவார், உங்களுக்கு பிராமண குழந்தைகள் ஆனீர்கள் இல்லையா, அந்த நாள் உங்களுடைய பிறப்புக்கான ஜாதகம் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. இந்த லௌகீக உடல் எடுத்து நாம் பிறந்திருப்போம்ல, அப்போ ஒரு ஜாதகம் எழுதியிருப்பாங்க. அந்த ஜாதகம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். எப்பொழுது தந்தையின் கட்டளைப்படி நாம் நடக்கிறோமோ அப்பொழுது குரு பார்வை நம்ம மேலே விழுந்துருது. அதுதான் குரு பார்வை. இப்போ பாபா சொல்கிறார், உங்களுடைய பிராமண குழந்தைகளினுடைய ஜாதகத்தில் சனி திசை ராகு திசை எதுவுமே ஒர்க் ஆகாது, இது குரு பார்வை கிடைத்து விடுகிறது அப்படிங்கிறலாம் சொல்லுவார். அப்போ குழந்தை, எந்த குழந்தைகள் சரிபாபா சரிபாபான்னு சொல்கிறாங்களோ தந்தையே ஆஜராகி விடுறார். அப்போ ஜி ஹசூர்னு சொல்லிட்டு தந்தை நமது கட்டளைப்படி நமக்கு சேவை செய்யும் சேவகர்களா சேவகனாக மாறிவிடுகிறார். பாபா ஆஜராகி விடும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் குறை இருக்காது. இப்போ ஒவ்வொரு கர்மத்திலும் பாபாவின் துணை இருக்கும் பொழுது அதில் எப்படி குறை இருக்கும்? சதா சம்பன்னமாகி விடுவீர்கள். வள்ளல் அதாவது தாத்தா மற்றும் பாக்ய விதாத்தா, வள்ளலாகவும் அனைத்து பாக்கியங்களை வகு வகுக்கின்ற விதிமுறைகளை தெரிந்தவராகவும் அவர் இருக்கிறார். பாக்கியங்களை உருவாக்கும் வள்ளலாக இருக்கிறார், அப்புறம் வள்ளலாக இருக்கிறார். இருவரின் பிராப்திகளின் பாக்கிய நட்சத்திரம் நெற்றியில் ஜொலித்து கொண்டே இருக்கும். நம்ம நெற்றியில பாபாவினுடைய அந்த துணையும் தாதாவினுடைய துணை, சிவபாபா இன்னைக்கு பாபாவை என்ன சொல்கிறாங்க, பாட்டனார் அப்படிங்கிறாங்க. அப்போ பிரம்ம பாபாவினுடைய துணையும் சிவபாபா சிவ பாட்டனாரின் துணையும் நம்மளுடைய ஆத்ம ஜோதியில் பாக்கிய நட்சத்திரமாக ஜொலித்து கொண்டே இருக்கும். அப்படின்னா என்ன, நம்ம இணைந்த ரூபத்தில் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்பொழுது எந்த குறையும் இருக்காது, அனைத்து பிராப்திகளினாலும் நாம் நிறைந்திருப்போம். நன்றி பாபா. ஓம் சாந்தி.